நம்ம weight loss பண்ணுறதுல 70% weight loss வந்து வித் ஃபுட்டில் தான் நடக்கும். டே டு டே லைஃப்பில் நம்ம எதெல்லாம் follow பண்ணிட்டு இருக்கோம், எதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே ரெடி டு ஈட்டாக வருது இல்லையா, அந்த ஃபுட்டை முதல்ல சாப்பிட்றத ஸ்டாப் பண்ணலாம். இயற்கையாக விளைஞ்ச எந்த ஒரு பொருளுமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே கெட்டு போயிடும். தாகத்துக்கும் கிரேவிங்ஸுக்கும் இருக்க வித்தியாசம் வந்து நம்மள நிறைய பேத்துக்கு தெரியறதில்லை. நிறைய எனர்ஜியை கன்சியூம் பண்ணுறதும் இந்த மாதிரியான ட்ரிங்க்ஸ் தான். நான் எனக்கு இந்த மாதிரியான ஒரு கிரேவிங்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு நான் என்ன மாதிரியான உணவுகள் இது மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னா, பயிறு வகைகள் நம்மளோட உணவுகளை சேர்த்துக்கிறது. நம்ம ஊரில் ரொம்ப சிம்பிளாக கிடைக்கக்கூடிய வாழைத்தண்டு, வாழைப்பூ, இதில் எல்லாமே நார்ச்சத்து நிறைஞ்ச உணவுகளாக இருக்குது. ஒரு முழுமையான உணவு நம்ம எடுத்துக்கும் போது ஒரு முழுமையான ஆரோக்கியம் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சிம்பிளான weight loss tips தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். டிப்ஸ் அப்படின்னாவே நீங்கள் நிறைய எதிர்பார்க்கலாம், என்னமோ டயட் பிளான் சொல்ல போகிறேன்னு. அதோட ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். ஏன்னா நம்ம weight loss பண்ணுறதுல 70% weight loss வந்து வித் ஃபுட்டில் தான் நடக்கும். நம்ம சாப்பிட்றத நம்ம ஆல்டர் பண்ணுறோம், சாப்பிட்றத கொஞ்சம் மாற்றுறோம் அப்படின்னாவே நம்மளுக்கு நிறையவே weight loss நடக்குது. என்கிட்ட வர எல்லா கிளைண்ட்ஸுக்குமே நான் சொல்கிற ஒரே விஷயம் தான், மேம் ஹெல்த்தியான ஃபுட்டை எடுத்துக்கோங்க, ஒரு நியூட்ரிஷனான ரிச்சான ஃபுட்டை எடுத்துக்கிட்டாவே போதும், நம்மளால் weight loss பண்ணிட முடியும் அப்படிங்கிறது. ரொம்ப சிம்பிளாக டே டு டே லைஃப்பில் நம்ம எதெல்லாம் follow பண்ணிட்டு இருக்கோம், எதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ப்ராசஸ்டு ஃபுட்ஸ். ஒரு சாப்பாடு நம்ம போய் கடையில் வாங்குறோம், ஒரு பேக்டு ஃபுட்டை நம்ம வாங்கி அப்படியே ரெடி டு ஈட்டாக வருது இல்லையா, அந்த ஃபுட்டை முதல்ல சாப்பிட்றத ஸ்டாப் பண்ணலாம். எந்த ஒரு ஃபுட்டுமே ரெடி டு ஈட்டில் வருது அப்படின்னா, அதாவது பாக்கெட்டை பிரிக்கிறோம், அப்படியே எடுத்து சாப்பிட்றோம். அதுக்கு எக்ஸாம்பிள் உங்களுக்கே நல்லாவே புரிஞ்சிருக்கும். எதெல்லாம் பாக்கெட்டை பிரிச்சோன்னு எடுத்து சாப்பிட்றோமோ அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பைரி டேட் இத்தனை வருஷத்துக்கு நல்லாயிருக்கும், 6 மாதம் நல்லாயிருக்கும், ஒரு வருஷம் நல்லாயிருக்கும்னு சொல்லி அந்த எக்ஸ்பைரி டேட்டோட சில பொருள்கள் வருது இல்லையா, அதெல்லாம் தவிர்த்துட்டாவே போதும். ஏன் அப்படின்னா ஒரு பொருள் வந்து அவங்க அழகாக காட்டுறதுக்காகவும் அதில் கலரிங் ஏஜென்ட்ஸு, நம்மளோட டேஸ்ட்டை மறுபடியும் மறுபடியும் நம்ம அதை சாப்பிட வைக்கணுங்கிறதுக்காக நிறைய அடிட்டிவ்ஸு, இன்னொரு விஷயம் நிறையா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ப்ரிசர்வேட்டிவ்ஸ், ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கெமிக்கல்ஸை சேர்த்து தான் ஒரு பொட்டேட்டோ சிப்ஸை நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் அதில் இத்தனை விஷயங்களையும் கலந்து தான் நம்மளுக்கு மார்க்கெட்டுக்கு வருது. அதை நல்லா கலர்ஃபுல்லான ஒரு கவரில் நம்மளுக்கு பேக் பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா இயற்கையாக விளைஞ்ச எந்த ஒரு பொருளுமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே கெட்டு போயிடும். காலையில் காய்கறி வாங்கி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காம வெளியில் வச்சா சாயங்காலம் வரைக்கும் எப்படி இருக்கும்? அது அதே ஃப்ரெஷ்னஸோடையா இருக்கும்? கண்டிப்பாக இருக்காது. ஆனால் 6 மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் ஒரு பொருளை வாங்கி நம்ம பேக்கெட்டில் அடைச்சி வச்சு நம்ம எப்போ வேணாலும் சாப்பிட்லாம் அப்படிங்கும்போது அது எவ்வளோ ஒரு அன்ஹெல்தியான ஒரு விஷயம் இல்லையா? அது நம்ம எந்த அளவுக்கு இயற்கையை விட்டு விலகி போய் வேற ஒரு லைஃப் ஸ்டைலுக்குலாம் நம்ம அடாப்ட் ஆகுறோம். அந்த விஷயத்தை நம்ம ஸ்டாப் பண்ணாவே போதும். இனிமேல் நீங்கள் கடையில் போயிட்டு நீங்கள் மளிகை ஜாமான் வாங்கும்போதும் சரி, வார வாரம் அடிக்கடி நீங்கள் வெளியில் போகிறவங்களா இருக்கீங்க, வீக்லி ஷாப்பிங் போகிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பேக்கெட்டில் ரெடி டு ஈட்டாக இருக்கக்கூடிய பொருட்களை அவாய்ட் பண்ண ஆரம்பிங்க. அதை நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வார வாரம் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா 15 நாளைக்கு ஒரு தடவை மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் குறைச்சி மாதத்துக்கு ஒரு நாள் மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 மாதத்துக்கு ஒரு தடவை. இந்த மாதிரி படிப்படியாக உங்களோட இந்த பழக்கத்தை நம்ம குறைச்சிட்டாவே நம்மளால் சீக்கிரமாக weight loss பண்ண முடியும். ஏன்னா இது எல்லாமே நம்மளுக்கு மறைமுகமாக நமக்கே தெரியாமல் 50 கிராம், 100 கிராம், 200 கிராம் இந்த அளவுக்கு நம்ம வெயிட் கெயின் பண்ணி கொடுக்குது. அதனால இந்த மாதிரியான ஃபுட்ஸை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. ரெண்டாவது விஷயம், நம்மளுக்கு தண்ணி தாகத்துக்கும் நம்மளுக்கு பசிக்கிறதுக்கும் ஏதாவது குடிக்கணுங்கிற தோணுது இல்லையா, இது மூணுக்குமே வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. இது மூணுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஒரு நாளைக்கு 2ல இருந்து 3 லிட்டர் வந்து தண்ணி குடிக்கணும். தண்ணி தாகம் எடுக்கும் போதெல்லாம் நம்ம என்ன தப்பா நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்வீட் சாப்பிடணுங்கிற ஒரு கிரேவிங்காகவும் நினைச்சுக்கிறோம். தாகத்துக்கும் கிரேவிங்ஸுக்கும் இருக்க வித்தியாசம் வந்து நம்மள நிறைய பேத்துக்கு தெரியறது இல்லை. அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்றோம், வெளியில விற்கிற சோடா வாங்கி குடிக்கிறது, ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடிய ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி நம்ம குடிக்கிறது, இது எல்லாமே நிறைய பிரச்சனைகளை உண்டாக்குது. வெளியில அந்த மாதிரி சோடா வாங்கி குடிக்கிறது, பாட்டில் இருக்கக்கூடிய ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறது, அது மட்டும் இல்லாமல் நிறைய சர்க்கரை கலந்த ஒரு லெமன் ஜூஸ் எடுத்துக்கிறது, வெளியில போய் நீங்கள் ஜூஸே குடிச்சா நிறைய சர்க்கரை சேர்த்து நிறைய ஐஸ் போட்டு அந்த மாதிரியான ஜூஸஸை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு fresh juice without ice and without sugar அந்த மாதிரி எடுத்துக்கிறதா நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. இன்னொரு விஷயம், நம்மளுக்கு தேவையில்லாமல் எக்ஸசிவாக சர்க்கரை உள்ள போகிறதும் குறையும், வெயிட்டும் தேவையில்லாமல் ஏறாது. ஒரு ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ் நம்ம எடுத்துக்கும் போது அது நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். நிறைய ஒரு சிவப்பு colour soda, orange colour soda, white colour, blue colour, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் சோடாஸ் வச்சுருக்காங்க. அது ஒன்றுமே இல்லை, வெறும் சக்கரை தண்ணியும் அதில் நிறைய அந்த கார்போனேட்டட் கேஸும் தான் அதில் ஃபில் பண்ணி நம்மளுக்கு ட்ரிங்காக கொடுக்குறாங்க. அதனால நம்மளுக்கு உண்மையாலுமே தண்ணி தாகமும் அடங்கியிருக்காது. அந்த ட்ரிங்க்னால நமக்கு நிறைய டிஸ்அட்வான்டேஜஸ் தான் வர ஆரம்பிக்குது. இன்னும் சொல்ல போனால் நம்ம உடம்புல நிறைய எனர்ஜியை கன்சியூம் பண்ணுறதும் இந்த மாதிரியான ட்ரிங்க்ஸ் தான். இதெல்லாமே அவாய்ட் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு, நான் எனக்கு இந்த மாதிரியான ஒரு கிரேவிங்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு நான் என்ன மாதிரியான உணவுகள் இது மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு ப்ராசஸ்டு ஃபுட், ஒரு முழுமையான உணவு நம்ம எடுத்துக்கும் போது ஒரு முழுமையான ஆரோக்கியம் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு அரைகுறை சாப்பாடு எடுத்துட்டு அந்த நேரத்துக்கு மட்டும் நம்ம பசியை அடக்கிறதுக்காக சில விஷயங்களை நம்ம செய்யும் போது தான் நம்மளுக்கு தேவையில்லாத வெயிட் கெயினும் இருக்குது, நம்மளோட ஹெல்த்தும் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. அந்த மாதிரியான விஷயங்கள் செய்யாமல் நம்மளுக்கு நியூட்ரியன் பவர் ஹவுஸாக இருக்கக்கூடிய vitamins, minerals, anti oxidants, fibre, இந்த 4 ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்ச காய்கறிகள், பழங்கள், கீரைகள், ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறதா இருக்கட்டும், இல்லை சிக்கன் எடுத்துக்கிறதா இருக்கட்டும், ஒரு முட்டை எடுத்துக்கிறது, பயிறு வகைகள் நம்மளோட உணவுகளை சேர்த்துக்கிறது, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு ஹெல்த்தியான ஒரு விஷயமாவும் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நம்ம உடம்புக்கு நம்மளோட ஆரோக்கியத்தை வந்து இன்னும் ஒரு 2x ஹெல்த்லேருந்து ஒரு 10x ஹெல்த்துக்கு நம்மளை கொண்டு போகுமே தவிர ஒரு ஹெல்த்தை வந்து கீழே இறக்கிறதுக்கான விஷயங்களாக அது இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் முக்கியமான ப்ரோட்டீன் பேஸ் நம்ம உணவு இருக்கும்போது நம்மளோட மசில் மாஸ் நல்லா டெவலப் ஆகும். மசில் மாஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, மசில் நல்லா டெவலப் ஆயிருக்கு அப்படின்னாவே அந்த இடத்துல ஃபேட் டெபாசிட் ஆகிற விஷயங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஃபேட் டெபாசிஷனை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு முதல்ல மசில்ஸை பில்ட் பண்ணுறது அவசியம். மசில்ஸை பில்ட் பண்ணால் நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்டில் நிறைய புரதச்சத்து, 3 வேளை உணவுகளையுமே குறைஞ்சது ஒரு 20 கிராம் அளவுக்காக நம்ம ப்ரோட்டீன் எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம். ஒரு நாளைக்கு நம்ம ஒரு 60லேருந்து 80 கிராம் வரைக்கும் நம்ம ப்ரோட்டீன் எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். காலையில் 20 கிராம் ப்ரோட்டீன், மத்தியானம் 20 கிராம், நைட் 20 கிராம், அந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கணும். இன்னொரு முக்கியமான ஊட்டச்சத்து நார்ச்சத்து, அதாவது ஃபைபர். அதில் வந்து கீரைகள் அதிகமாகவே இருக்குது. ஒரு நாளைக்கு நமக்கு 25லேருந்து 30 கிராம் வரைக்கும் நமக்கு வந்து நார்ச்சத்து வேணும். முக்கியமாக நம்ம ஊரில் ரொம்ப சிம்பிளாக கிடைக்கக்கூடிய வாழைத்தண்டு, வாழைப்பூ, இதில் எல்லாமே நார்ச்சத்து நிறைஞ்ச உணவுகளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கீரைகள், டெய்லி நம்மளோட உணவுகள் வந்து கீரைகளை சேர்த்துக்க ஆரம்பிங்க. ஏன்னா இப்போ நான் ரீசெண்டாக ஒரு வீடியோஸ் கூட பார்த்தேன், ரெடி டு குக்குக்காகவே நிறைய கீரைகள் வந்து பறித்து பேக் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ என்னால் கீரையை வாங்கி என்னால் சமைச்சு சாப்பிட முடியல, அதை க்ளீன் பண்ணுறது எனக்கு பெரிய டிஃபிகல்ட்டாஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸை தேடி பார்க்கலாம். உங்கள் ஊரில் அந்த மாதிரி அவைலபிலிட்டிஸ் இருந்ததுன்னா அதை பார்த்து கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நம்ம அடுத்தடுத்த சீரீஸில் பார்க்கலாம். நன்றி.